எல்லோருக்கும் வணக்கம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இலங்கையினுடைய இன்றைய ஜனாதிபதி தேர்தல் பற்றியது. அதாவது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்வார்கள். இது இதை பற்றிய சில கருத்துக்களை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு இன்று தொடக்கம் இந்த தொடங்கின நாளிலிருந்து பிரச்சாரங்கள் மேடைகளில் நாங்கள் கேட்குற கருத்துகள் சிந்தனைகளை பார்க்குற போது மூன்று ஜனாதிபதிகளுமே ஒருவருக்கொருவர் அந்த கடந்த கால தவறுகளையும் ஊழல்களை ஊழலையும் மற்றது கொடுக்கப்படும் கைமாறு கத காசு அப் அதுகளை பற்றியெல்லாம் நிறைய பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் ஒரு விடயத்துக்கு அவைகள் வர இல்லை என்றது என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு தனிப்பட்டன்னு சொல்லலாம், அல்லது பொதுவான ஒரு கருத்து இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் சொல்லணும். அதை சொன்னால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதற்காக சொல்ல இல்லையான்றது எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ உதாரணத்துக்கு அனுர அவர்கள் கூட சொல்ல வேண்டிய கருத்துக்கள் நிறைய இருக்குது. ஆனால் அவர் முழுக்க சொல்லே மேலாது, சொன்னால் வாக்களிக்காமல் விட்டுருவார்கள் என்று ஒன்று இருக்குது. அது மாதிரி அஜித் அவர்கள் கூட சொல்ல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ரணில் அவர்கள் கொஞ்சம் சொல்லுகிறார், ஏனென்றால் அவருடைய அரசியலுக்கு அது சொல்லக்கூடியதாக இருக்கும். என்ன மாதிரி என்றால் தாராள இறக்குமதி கொள்கையைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த வரைக்கும் யாரும் அதை பற்றி கதைக்க இல்லை. அதாவது எழுபதாம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசு, குறிப்பாக என்எம் பெரேரா அவர்கள் அந்த இந்த கூட்டு முன்னணி, அதாவது எஸ்எல்எப்பி ஸ்ரீமா அவர்களுடனான அந்த கூட்டு அரசாங்கம், அதில் மிக முக்கியமானது என்எம் பெரேரா அவருடைய கொள்கை தான் அங்கே கடைப்பிடிக்கப்பட்டது. அதில் வந்து தாராள இறக்குமதி கொள்கை இருக்கே இல்லை. உள்நாட்டு உற்பத்தி, தேசிய உற்பத்திகளை பெருக்குதல், என்ஜிசி அந்த பாடத்திட்டம் கொண்டு வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புதிய கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அது அது வந்து மிக வரவேற்கத்தக்க ஐரோப்பாவில் இருக்கிற மாதிரியான கல்வி அமைப்பு. எல்லாரும் பாடசாலையை முடிச்சிட்டு சுய தொழில்களிலும் வேலைக்கு போகக்கூடிய ஒரு படிப்பு. அது எல்லா எல்லா தொழிலும், மீன்பொடி, கைத்தொழில், எல்லா எல்லாமே இருந்தது. விவசாயங்கள் எங்களுக்கு தெரியும். இந்த கூட்டு பண்ணை வீடுகளில் வந்து இந்த குழிகளை அமைச்சு அந்த கழிவுப் பொருட்களை கொட்டி அந்த கேஸ் தயாரிக்கிறது அல்லது பசலைக்கு பாவிக்கிறதுன்னு சொல்லி எல்லாமே வந்தது. மற்ற படித்த வாலிபர் திட்டம் மூலம் விவசாய வெங்காயத்துக்கு, மிளகாய்க்கு, தென்னிலங்கையில் கரும்பு தோட்டங்கள், மற்ற தென்னிலங்கையில் எல்லா இடத்திலும் மரமுந்திரிகை பயிற்சிகை, அடுத்தது கொடித்தோட பூக்கள் வள பூ ஏற்றுமதி எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவான மிக வேகமாக வளர்ந்து வந்தது. அதில் வறட்சியும் அந்த கொலரான்ற ஒரு வாந்திபேதி நோயும் வந்து ரெண்டு எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலில் கடும் வறட்சியை தந்ததில் கூட கொஞ்சம் அது அந்த பொருளாதாரம் கொஞ்சம் வீழ்ந்து போக வேண்டி வந்தது. இறக்குமதிகள் கட்டுப்பாடாக இருந்தது. குறிப்பாக அறுபதாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டுக்கு முதல் இருந்த யூஎன்பி அரசாங்கத்தினால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் இருக்கும், கணக்க வெளிநாட்டு சாமான்கள் இருக்கும், அதெல்லாம் தடை செய்யப்பட்டது. தடை செய்த தடை செய்கிறதுண்டா உள் உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் வரைக்கும் அந்த அந்த அவை தடை செய்திருக்கும். பின்பு அத்தியாவசியமான அதாவது விவசாய உபகரணங்கள், விவசாய டிராக்டர்கள் மற்ற அதுகள் எல்லாம் இறக்குமதி செய்யப்படும். மற்ற தாராளமாக மாடுகளும் இறக்குமதி செய்யப்பட்டது. பால் உற்பத்தி எல்லாமே மொத்தத்தில் பெருகி கொண்டு வந்தது. அந்த விஷயத்துக்கு நான் இங்கே வாரணுண்டா, நாங்கள் படித்த போது பொருளியல் பாடத்தில் படிக்கிறோம். எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த தகவல் எண்பது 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 எண்பத்தி ரெண்டு கால பகுதி நினைக்கிறேன். அந்த அந்த புள்ளி விவரம் பேங்கில் இருந்த, அதாவது மத்திய வங்கி வருமானத்தில் இருந்த ஆண்டு, அதாவது இலங்கை தேசிய வருமானம் அஞ்சூறு மில்லியன் அளவில், அது சரியான கணக்கு அதில் கூட குறைய இருக்கலாம். வருமானத்துக்கு நாடு வந்திருந்தது. அதாவது எல்லா கடன்களும் கட்டி கடன் இல்லாமல் வருமானத்துக்கு நாடு வந்திருக்கிறது. அப்போ ஒரு மரத்தை வச்சா கூட விளையிற காலம் எழுபத்தேழுல வரும். அப்போ எழுபத்தேழுக்கு பதவிக்கு வந்த அரசு என்ன செய்ததுன்றா தாராள இறக்குமதி கொள்கையை கொண்டு வந்தது. திறந்த பொருளாதார கல்வி, தாராள இறக்குமதி. திறந்த பொருளாதாரம்னு சொன்னால் நீங்கள் எதையும் ஏற்றலாம் எதையும் இறக்கலாம் என்றதுதான் திறந்த பொருளாதாரம். தாராள இறக்குமதின்னா நீங்கள் எவ்வளவும் எவ்வளவும் கட்டுப்பாடு இல்லாமல், அதாவது உள்ளூரில் வெங்காயம் விளைஞ்சாலும் அங்கே நீங்கள் வேறு இந்தியாவிலிருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்யலாம். அதை வியாபார நோக்கம் கொண்டவர்கள் எல்லாருமே என்ன செய்தார்கள் என்றால் இப்படியான பொருட்களை இறக்கினதால் அந்த அந்த பெர்மிஷன் அந்த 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 லைசன்ஸை வந்து இறக்குமதி லைசன்ஸை கொடுக்குறார்கள் முதலாளிகளுக்கு. அப்போ முதலாளிகள் என்ன செய்யணும்னா தங்களோட லாபம் கருதி இங்கே உள்ளூரில் விளையிற பொருளை பற்றி அக்கறை இல்லாமல், தேசிய அக்கறை இல்லாமல், தேசிய வருமானம் பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் தாராள முதலாளித்துவம் முதலாளித்துவ முதலாளிகள் வந்து இறக்குமதியை செய்வார்கள். ஆனால் இதை இதை இதுதான் மிக முக்கியமாக இருக்குது இந்த தேர்தலில். இந்த தேர்தலில் இது இப்போ கொரோனாக்கு பிறகு வந்த பொருளாதார வீழ்ச்சி, இந்த வறுமை, இன்றைக்கு கடன்கள் கொடுக்க இல்லாமல் இருக்கிறபடியாக இந்த கடனை அடைக்கிறதுக்கும் அதே நேரத்தில் தொடர்ந்து பொருளாதாரத்தை நாட்டை அபிவிருத்தி செய்கிறதுக்கான தேர்தலாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம், பார்க்க வேண்டும். அதான் உண்மை. தேர்தல் உலக நாடு முழுக்க தேர்தல் என்பது நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு அபிவிருத்தி செய்கிறதுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றதும் உள்நாட்டு சேவைகள், வளங்கல்கள், அதாவது வைத்திய வைத்தியம், மருத்துவம், சுகாதாரம், பாடசாலை கல்வி, தொழில்நுட்பங்கள், இந்த இப்படியான கைத்தொழில், இந்த இந்த அதுக்கான படிப்புகள், அந்த விஷயத்துக்கு தான் ஒரு நாட்டினுடைய தேர்தல் நடக்கிறது. ஸோ அப்படி என்று சொன்னால் அந்த தாராள இறக்குமதி கொள்கையை நாங்கள் தொடர்ந்து செய்ய மாட்டோம், உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவிப்போம் என்று இன்னும் மேடையில் பேசல. ஏன், என்னத்துக்கு, எதற்காக என்று தெரியாது. உண்மையிலே அவர்கள் அதை செய்ய போகிறது இல்லையா, அல்லது மக்கள் வாக்களிக்காமல் விட்டுருவார்கள், தங்களுக்கான ஆடம்பர பொருட்கள் மக்களுக்கு வராமல் விட்டுடும் என்ற பயத்தில் அவர்கள் சொல்லாமல் இருக்கிறார்கள் என்ற விஷயம் எனக்கு தெரியவில்லை. உண்மையிலே அப்படி சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் சொல்ல இல்லை. இதுதான் இதுதான் மிக முக்கியமானது. யாரும் உண்மையாக தாராள இறக்குமதி கொள்கையை நிப்பாட்டுவோம், திறந்த பொருளாதார கொள்கையை முடிவுக்கு கொண்டு வரும் என்று பிரச்சாரம் செய்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு மக்கள் கண்டிப்பாக வாக்களிக்கலாம், அளிக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அதுக்குத்தான் பெருந்தொகை பணம் இருக்குது. ஒரு குடும்பத்தில் நான் முதலும் கதைச்ச வீடியோக்களை நீங்கள் பாருங்கள், அதில் நிறைய சொல்லியிருப்பேன். ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு குறை குறைஞ்ச வருமானத்தை வச்சுக்கொண்டு மேலதிகமாக ஒரு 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 ஆடம்பர பொருளை நாங்கள் வாங்கினமா இருந்தால் அதுக்குத்தான் மாதம் மாதம் நாங்கள் கிரெடிட் அந்த காசை கட்டி கொண்டு இருக்க போகிறோமே தவிர மேலதிகமாக விவசாயத்தில் முதலீடுகள் போட போகிறதில்லை. அப்போ என்னென்னு சொன்னால் காசு இல்லை. அது மாதிரி தான் அந்த நாடும் வந்து நிறைய கடனை வாங்கி இருக்குது, தேவையற்ற பொருளை இறக்குமதி இருக்குது. முதல் தேவையற்ற பொருட்களை இறக்குமதி செய்தால் தான் பெரிய பணம் தேங்கு நாட்டில். அப்போ தான் இப்போ மலைய மக்கள் வீடு இல்லாத பிரச்சனையை கதைக்கிறார்கள். வடக்கு கிழக்கில் பொருளாதார பிரச்சனை இருக்கிறது, தெற்கில் இருக்கிறது, எல்லா இடத்திலும் உள்ள பிரதார பொருளாதார வீழ்ச்சி அல்லது பொருளா வருமானமற்ற நிலை, கொடுப்பனவுகள், அதாவது அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, எல்லாத்துக்குமே நாடு பொருளாதாரத்தில் முன்னேறினா தான் அதை சாத்தியப்படுத்தலாம். அப்போ நாடு பொருளாதாரத்தில் முன்னேறினா இயற்கை வளங்களை முழுசாக பாவிக்கணும். இப்போ அப்போ அதில் அதில் இலகுவான பக்கம் என்னென்னா இறக்குமதிகளை கட்டுப்படுத்தினா தானே. அப்போ கொடுக்குற ஒவ்வொரு பணமும் வந்து ஜப்பானுக்கும் இந்தியா, அதாவது இப்போ மோட்டார் சைக்கிளை நீங்கள் எடுத்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தேவையில்லை. பார்ட்ஸை இருக்கிற மோட்டார் சைக்கிளுக்கு பார்ட்ஸுக்காக பார்ட்ஸை இறக்குமதி செய்யலாமே தவிர புதிதாக தேவையில்லை. அதே மாதிரி கார், அதே மாதிரி ஓட்டோ. ஓட்டோ வந்து சாரதிகள் நான் முதல்ல இதில் கதைச்சிருக்கிறேன். சாரதிகள் வந்து இப்போ கொழும்பு மாவட்டம் உதாரணத்துக்காக கொழும்பு மாவட்டத்தை கம்பகா மாவட்டத்தை எடுத்தோம்டா ரெண்டுக்கும் நீங்கள் கம்பகா மாவட்டத்துக்கும் கொழும்புக்கும் நூறு பஸ்ஸை இறக்குமதி செய்கிறோம்னு வச்சுக்கொள்ளுங்க. அங்கே வந்து ஓட்டோ ஓடையலாதுன்ற ஒரு ஒரு ஒன்றை கொண்டு வரலாம். அல்லது வந்து இலங்கை முழுவதுமே ஓட்டோ இல்லாத அளவுக்கு பஸ் போக்குவரத்தை உருவாக்கணும். அப்போ வந்து ஓட்டோக்கான செலவை நாங்கள் நிப்பாட்டலாம், மோட்டார் சைக்கிள் இறக்குமதியை நிப்பாட்டலாம், பஸ்ஸில் போவார்கள். அடுத்தது வந்து கார் கார் வந்து இப்போ ஒரு கோடி ரூபா, ஐம்பது லட்சம், ரெண்டு கோடின்னு சொல்லி இப்போ எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் அது ரெயின் யாழ்தேவி இப்போ ரெண்டு சேவை மூன்று சேவைன்னு ஓட வலிக்கிட்டா மற்ற பக்கம் திருகோணமலை பதுளை பக்கம் போகிற போக்கு ரெயின் சர்வீஸுகளை வந்து நாங்கள் கூட்டி போக்குவரத்தை கூட்டினால் இந்த தனியார் கார்கள் எல்லாம் அவர்கள் தேவையற்றதாக இருக்கும். அப்போ ஒரு அஞ்சு வருடத்துக்கு அல்லது மூன்று வருடத்துக்கு முதல் கட்டம் நிப்பாட்டி வச்சுக்கொண்டு பொருளாதாரத்தை உயர்த்தலாம். அந்த வகையில் தாராள இறக்குமதியில் ஆடம்பர பொருள் முட்டை கூட கோழியை கோழி முட்டை கூட இறக்குமதி செய்யப்படுகிறது. அப்புள் பழம் எல்லாம் இப்போ தேவைதானான்ற ஒரு பிரச்சனை இருக்குது. உள்நாட்டு உள்நாட்டில் விளையிற பழங்களே சாப்பிடாமல் அழுகி கொட்டுவோம் ஒரு பக்கம், வேறொரு பழத்தை தூரத்தில் இருந்து வாங்கி சாப்பிட பார்ப்போம். எனவே இப்படி அந்த தாராள இறக்குமதி கொள்கைகளால் தான் இது அடங்கி இருக்குது. அதாவது தேவையற்ற பொருட்கள் நிறைய சொல்லி கொண்டு போகிறதுக்கு இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வாகனத்தை நான் முதலப்படுத்துறது என்னன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் திருப்பி மத்திய கிழக்கு நாடுகள்கிட்ட இருந்து நாங்கள் ஒயில் எண்ணெயை வாங்க, பெட்ரோலியத்தை நாங்கள் வாங்க வேண்டி இருக்குது. அப்போ பெட்ரோலியத்துக்கு தான் கூடுதலாக கியூவில் கியூவில் வரிசையில் எல்லாரும் நின்ற வேலை. அப்போ அதை குற்றம் சொல்கிற வேலைங்க அதை நிறைவுபடுத்தணும். அஜித் வந்து அதை பா பார்க்காம இருந்துட்டார், நாங்கள் இறக்குமதி செய்ய இந்த கட்சி சொல்கிறதும் அவர்கள் வந்து இன்னொன்றை சொல்கிறதுமா மாறி மாறி அந்த அந்த பலவீனத்தை சொல்லி கொண்டு போயினோம். ஆனால் உண்மையில் இதுக்கு ஊற்றுற பெட்ரோல்கள் வந்து அனாவசிய பெட்ரோல்கள்ன்றதை மக்கள் புரியணும், அரசு புரியணும், அரசு இதை பிரச்சாரமாக எடுக்கணும், அதை மக்களும் விளங்கி கொள்ளணும். என்னென்னு சொன்னால் அது கொஞ்ச காலத்துக்கு அந்த ஒரு குடும்பத்தில் வர கஷ்டமாக இருந்தால் நாட்டோட கஷ்டம். எனவே இது இந்த தேர்தல் வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கான தேர்தல். எனவே மக்கள் வந்து இந்த மூன்று தலைவரில் நான் இதில் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை குறைவு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மூன்று தலைவர்களை யார் பொருளாதாரத்தை, அதாவது இறக்குமதிகளை கட்டுப்படுத்தி உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிறோம், அது கொஞ்சம் படிப்படியாக செய்ய வேண்டும். ஒரே அடியாக செய்கிற மருத்துவ பொருட்கள் எல்லாம் இறக்குமதிகளை தடை செய்ய இயலாது. கல்விக்கு சம்பந்தமான விஷயங்கள், பாடசாலை உபகரணங்கள், மற்றது அது உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் எது எது இறக்குறார்களோ தெரியவில்லை, அந்த இறக்குற அந்த கம்ப்யூட்டர்களாக இருக்கலாம். படிப்புக்கு சம்பந்தமானதும் மருத்துவத்துக்கு சம்பந்தமானதும் இறக்குமதி செய்யலாம். நான் சொன்ன அந்த மூன்று வாகனங்களும் எண்ணெய் எண்ணெய் செலவும் வருகிறது. அதோட உதிரிப்பா ஒரு நாளைக்கு மட்டும் கற்பனை செய்யுங்க, விபத்தில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அடிபட்டு போகுது. அப்போ நூறுக்கு நூறுக்கு நீங்கள் விலையை போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடிக்கணக்கான ரூபா நாங்கள் தினமும் இழக்கிறோம். தினமும் கோடிக்கணக்கான ரூபாயை கொடுக்கோம். அது உள்நாட்டில் உற்பத்தி செய்த காரோ மோட்டார் சைக்கிளோ அல்லது வாகனங்களோ நான் சொல்ல இல்லை. நான் வந்து எல்லாமே வெளியில் காசை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க. அது ஒரு தனிப்பட்ட ஆள் வாங்குறாருன்னு சொன்னால் அது தேசியத்துக்கு தேசிய தேசிய வருமானத்தில் தான் அவர் வாங்குறார். தேசிய நாட்டினுடைய சொத்தை கொடுக்குறார் ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும். ஸோ அப்போ இந்தியா அயல் நாடு ஏழ்மை நாடுன்னு சொல்லபடியாக நாங்கள் இறக்குமதி செய்யலாம். அதை நான் அதை நான் இதண்டே இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த நாடு அபிவிருத்தி அடையணும்னு சொன்னால் தேவையற்ற பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட வேணும். முக்கியமாக இந்த மூன்று வாகனங்களும் வந்து மிகவும் பெருந்தொகை பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. ஸோ இதை வந்து தாராள இறக்குமதி கொள்கையை இதுவரைக்கும் யாரும் அங்கே சொல்ல இல்லை. ஏன் சொல்ல இல்லை, எதற்கு சொல்ல இல்லைன்னு இல்லை. இதை மக்கள் புரிஞ்சு கொண்டு அந்த அவர்கள் அதை அதை அந்த தலைவர்கள், ஜனாதிபதி தேர்தலில் இருக்கிற முக்கிய மூன்று தலைவர்கள் இந்த தாராள இறக்குமதி கொள்கையை நிறுத்துவன் என்று சொன்னால் ஒரு ஒரு நல்லொரு வரவேற்பை பெறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது மக்களும் புரிஞ்சு கொள்ளணும். மக்கள் அதை தவறாக எங்களுக்கு அதுக்கு வராது இதுக்கு வராதுன்ற இல்லை. ஏனென்றால் ஒரு நாட்டை வருமானமாக்கி போட்டு வருமான நிலைக்கு நாங்கள் நாட்டை கொண்டு வந்துட்டு தாராளமாக நாங்கள் எல்லா சுகபோக வாழ்க்கைக்கு ஏற்ற பொருட்களை நாங்கள் வாங்கலாம், வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல இல்லை. ஆனால் அது நாட்டை குறைஞ்சபட்சம் உயர்த்துறதுக்கு இந்த இதால் தான் நிறைய காசு போகுது. அந்த வகையில் தாரா உள்நாட்டு உற்பத்திகளை ஏற்படுத்தி, அதாவது தா திறந்த பொருளாதார கொள்கையில் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வந்து இப்போ இறால் இறால் தொழிற்சாலை, மீன் தொழிற்சாலை, அதாவது ஏற்றுமதி செய்கிற பெர்மிஷன், அந்த அந்த லைசன்ஸ் வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்கெல்லாம் நிறைய கொடுத்துருக்கின்ற அறிகிறோம். அப்போ உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், உற்பத்தி உள்நாட்டில் வாழ்கிறவர்கள் அந்த அந்த முதலீடுகளை அவர்கள்தான் செய்ய வேணும். அப்போ தான் நாட்டுக்கு தேசிய வருமானம். மற்றது இந்த வருமானம் என்ன அந்நிய செலாவணி, இந்த டூ டூரிஸ்டாக வார ஆக்களுடைய வருமானத்தை கூட எதிர்பார்க்கிறார்கள். அது வந்து ரெண்டு பக்கம் இருக்குது. பெரிய வருமானம் இல்லை, வா வா இருக்கிறது. ஆனால் அது வந்து அவைகள் வந்து அங்கே உண்ற உணவுகளையும் நீங்கள் கழித்து பார்க்கணும். அதாவது வந்து நாட்டுக்குள்ளே வாரதுன்னு சொன்னால் ஒரு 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 மாதம் நிற்கிறார்கள் பத்து பேருன்னு சொன்னால் அவர்களுக்கான உள்நாட்டு செலவு இருக்கிறது. அப்போ அங்கே வீதாச வீதத்தில் அந்த உணவு உணவுகள் வந்து குறைஞ்சு போகுது. அதாவது உற்பத்தி கூட்டணும். அப்போ அது அந்த அதுகளையும் கழித்து பார்த்தா பெரிய வருமானம் அதில் வராது, குறிப்பிட்ட அளவு வருமானம் வரும். ஆனால் நாங்கள் கொடுக்குற அதை போல் எத்தனையோ மடங்கு பல மடங்குகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு இறக்குமதிக்காக கொடுக்குறோம். முட்டையை கூட கொடுக்குறோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நான் அதை பற்றி பொருளாதார அபிவிருத்தி பற்றி அல்லது மேலதிக கருத்துக்களை அடுத்த அடுத்த பதிவுகளில் சொல்லுவேன். இதுக்கு முதல் பழைய இடங்களில் ஏன் பொருளாதார வீழ்ச்சி இலங்கைக்கு வந்ததுன்றது மூன்று மூன்று பகுதியாக நான் கதைச்சிருக்கிறேன். நீங்கள் Thanabalan Tamil Osai என்ற என்று ஆங்கிலத்தில் எழுதி அந்த பக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு என்னுடைய கருத்துக்களை பார்க்கலாம். தவறுகள் அல்லது சில பொருளாதார குறியீடுகள் எதுவும் சுட்டி காட்டணும்னா நீங்கள் தாராளமாக கொமெண்டில் நீங்கள் எழுதலாம். மீண்டும் இதை சுருக்கமாக முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் இன்னும் அடுத்த அடுத்த நாளும் நான் வந்து தடவை வந்து இந்த தேர்தல் பற்றிய சில கருத்துக்களை கூறுவேன் என்று கூறிக்கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.